ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரக்காயும் பருப்பும் வச்சு இட்லி தோசை சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரியான ஒரு பஜ்ஜி கடைசல் தான் பார்க்க போகிறோம். அரை டம்ளர்லேருந்து ஒரு முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். பருப்பு வந்து நல்லா 2 வாட்டி கழுகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய சுரக்காய் வந்து தான் நான் எடுத்திருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் சுரக்காயில் தோலெல்லாம் நீக்கிட்டு கால்வாசி மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நம்மளுடைய சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கால்வாசி சுரக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் அதையும் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா அதை வந்து கீறி வச்சுருக்கிறேன். 4-5 பல் பூண்டு, ஒரு தக்காளி பழம். கால்வாசி சுரக்காய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். மீதி வந்து மறுநாள் வந்து நான் சாம்பார் செய்யலாங்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கரில் தாங்க நான் செய்ய போகிறேன். இப்போ குக்கரில் வந்து நம்ம கழுகி எடுத்து ரெடியாக வச்சுருக்கிற பருப்பு வந்து இப்போ சேர்த்துக்கலாம். பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா ஒரே ஒரு விசில் விட்டாலே போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா, பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காய் இதையும் சேர்த்துக்கிறேன். பருப்பு போடும்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ காய்கறி எல்லாம் சேர்ந்து வேகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4-5 மிளகு, கூடவே கட்டி பெருங்காயத்தில் ஒரு சின்ன துண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். இதெல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சுங்க. விசில் வர்றதுக்குள்ளே நான் வந்து ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி தாளிக்கிறதுக்காக எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பில், மல்லித்தழை ரெண்டுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பருப்பு காய்கறி எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ வந்து நான் அதில் இருக்கிற தண்ணி வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நான் நல்லாவே வடித்து எடுத்துக்கிறேன். பருப்பு காய் ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. தக்காளியும் பச்சை மிளகாயும் வந்து நல்லா நசுக்கி விட்டு நான் பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறேன். நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியும் வந்து நான் ஊற்றிக்கிறேன். தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் காலையில் ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் இந்த பஜ்ஜி வந்து நான் கடையிறனால இதில் வேக வச்ச தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். பஜ்ஜி கடைஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம், வரமிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாமே வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நான் தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கிறேன்.
இப்போ வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி இதை வந்து பஜ்ஜியில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கடைசியில் தாளிக்கும் போது இந்த பஜ்ஜி கறி வந்து சுவையாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. நான் லாஸ்ட்டில் வந்து இதை தாளிச்சிட்டு இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் சுரைக்காய் பஜ்ஜி கறியை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய MRNC family சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.